வணக்கம்.
வணக்கம்.
நம்ம வந்து ஒவ்வொரு கிரகங்கள் பற்றி நம்ம பேசியிருப்போம். நவ கிரகங்கள்ல மொத்தமாக நவ கிரகங்கள்ல வரக்கூடிய தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு ஏதாவது ஒரு சிறந்த வழி, நிரந்தர தீர்வு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நவகிரகங்களால் வரக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து நிரந்தர தீர்வு, அது ராகு கேது தோஷமா, செவ்வாய் தோஷமா, சனியோ அஷ்டம சனியோ அஷ்டம் எதுவா இருந்தாலும் அதுல இருந்து நிரந்தர தீர்வு ஒரே தீர்வு. சரி சொல்லிடுவோம், ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. அம்பாள் அனுகிரகம் இருந்தா யாருனாலும் பேசுவோம். பூனையும் புலியாக மாறுமா? நம்ம சாதாரண மனிதன், மானிட பிறவி தானே, முயற்சி பண்ணி பார்ப்போம். இந்த உலகத்தை படைச்சது சிவன்னு சொல்லுவாங்க. உயிருக்கு காரகத்துவம் சிவன். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். சிவன் இல்லையே சக்தி இல்லை. அப்போ அந்த சிவ குடும்பத்தை எடுத்துக்கோங்க. சிவ குடும்பம்னா யாரை சொல்லுவோம்? சிவன், பார்வதி, விநாயக பெருமான், முருகர், இந்த 4 பேரை சொல்லுவோம் இல்லையா? இதுதான் சிவ குடும்பம். நம்ம சிவகோத்திரம்ங்கிறத வச்சுக்கோங்க, தமிழர்கள் சிவகோத்திரம்னு வச்சுக்குவோம். அதுல நிறைய இருக்கும். இதுல தமிழர்கள்னு சொல்றதை விட நம்ம தென் மாவட்டத்தில் உள்ளவங்க சிவகோத்திரம் வச்சுக்குவோம். எனக்கு அதுல பெருசா தெரியல. அந்த சிவ குடும்பம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவன் உயிர், இதுக்கு வந்து சக்தி உடல், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு இந்த உலகத்துக்கு எடுத்து சொன்னது யாரு அப்படின்னா விநாயகர் பெருமான். தாய் தந்தையை சுற்றினால் உலகத்தை சுற்றியதாக அர்த்தம். அப்ப அவர் யாருக்கு அதிபதி அப்படின்னா விநாயகர் பெருமான் ஞானத்திற்கு கடவுள். அதாவது இந்த உலகத்தில் உள்ள ஞான மார்க்கத்துக்கு கடவுள் யாரு அப்படின்னா விநாயகன். நீங்க இறைவனை ஞான மார்க்கமா மூலமா மட்டும்தான் உணர முடியும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தியானத்தில் ஞானத்தின் மூலமா இறைவனை உணரு. இதுதான் கதை. இதை உணர்த்தினது பிள்ளையார். ஆனா அறிவுக்கு கடவுள் யாரு அப்படின்னா முருகன். உயிருக்கு கடவுள் சிவன், உடலுக்கு கடவுள் சக்தி, ஞானத்துக்கு கடவுள் விநாயகன், அறிவுக்கு கடவுள் முருகன். அப்ப இதுல ஒரு சோதனை, உயிரும் உடலையும் சுற்றி வந்தால் ஞானம் பெறலாம்னு இவர் சொல்றார். இல்ல அறிவு பூர்வமா உலகத்தையே சுத்தி வந்தா ஞானம் பெறலாம். அதாவது இந்த அறிவு பூர்வமா உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாலே ஞானம் வந்துடும். முருகன் மயில் எடுத்து உலகம் பூரா சுத்துறார். ஆனா பிள்ளையார் தாய் தந்தை அப்படிங்கிற இருவரை சுத்தி ஞானங்கிற கனியை பெறுறார். அப்போ தன்னுடைய ஒரு குழந்தை பிறக்குதுன்னா தந்தையின் உயிரணுக்கள் வழியா, அந்த டிஎன்ஏ வழியா தந்தையினுடைய தலைமுறை டிஎன்ஏவும் தாயினுடைய உடல் அணுக்கள் மூலமா, அதாவது உருவம் கொடுக்கிறது, ஒரு உயிர் அணுக்கு உருவம் கொடுக்கிறது தாய். அந்த உடல் அணுக்கள் மூலமா தாயினுடைய குடும்பத்தினுடைய அணுக்களும் ஒரு குழந்தைக்கு வந்து சேருது. அப்போ அப்பா 8 அடி, குட்டி 16 அடி. அப்ப தாயினுடைய தாத்தா பாட்டி, தந்தையினுடைய தாத்தா பாட்டி, பூர்வீக மண்ணு, தன் பூர்வீகத்தை சுற்றி வந்தால் நவ கிரக தோஷத்தின் பாதிப்பு கிடையாது. விநாயகர் பெருமானுக்கு நவகிரக தோஷம் கிடையாது, சனியினுடைய பாதிப்பு கிடையாது.
எந்த கோயிலுக்கு போனாலும் முதல் பூசை அவருக்கு தான். ராகு கேது தோஷம் கிடையாது. நவ கிரகங்களின் நாயகன் அவர் தான். இந்த உலகத்துல நீ மாந்திரீகம் பண்ணு, சேவனை பண்ணு, ஏவல் பண்ணு, கணபதி ஹோமம் பண்ணு, பூஜை பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, முதல் பூஜை முதல் அர்ச்சனை, எந்த ஒரு முச்சந்தி, அந்த சந்தி, இந்த சந்தி, எந்த தோஷம் எல்லாத்துக்கும் முதல் பூஜை அந்த ஞானம்ங்கிற தாய் தந்த பிறந்த மண்ணை சுத்தி வந்து ஞானம்ங்கிற கனியை பெற்றவன் தான். அப்போ உயிர் கொடுத்தவனுடைய டிஎன்ஏ அந்த குடும்பத்தினுடையும் தாயினுடைய உடல் அணுக்களுக்கு சம்பந்தப்பட்ட அந்த மண்ணையும் மிதித்து அதை சுற்றி வரும்போது அன்னையும் பிதாவும் முன் அறி தெய்வம். அன்னையும் பிதாவும் முன் அறி தெய்வம்னா உன் அப்பா அம்மா இருக்கக்கூடிய முன் அறிவு பூர்வமா பாரு, அதுதான் தெய்வம். முன்னோர்கள்னு நீங்க சொல்றீங்க. இந்த கர்த்தர் ஒரு வசனம் இருக்கும், பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில். பரிசுத்த ஆவியின் இந்த உடல் கண்டதுக்கும் ஆசைப்படும். இந்த உடல் ஆசை அடங்காதது. ஆனா இந்த உடலை விட்டு உயிர் அழியாது, பிரியும். இந்த உயிர் எதுல தங்குனாலும், செடி கொடி மரம் பறவை விலங்குன்னு எதுல தங்குனாலும் உயிரின் வடிவம் ஒண்ணுதான், உருவத்தின் வடிவம் தான் பல. அப்போ இந்த உயிர் பிரியும், உடல் தான் அழியும். அப்போ இந்த உயிருக்கும் உடலுக்கும் சம்பந்தப்பட்டதை ஞானத்தின் மூலமா அந்த மண்ணை மிதிக்கும் போது நம்ம அணுக்கள் அந்த பரிசுத்த ஆவினா இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்தது, அந்த உயிர் பரிசுத்த ஆவி நாமத்தின் பெயராலே. அவரே நம்ம முன்னோர்களை வச்சுதான் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அதே மாதிரி இஸ்லாம் மதமா இருந்தா இறைவன் ஒளி வடிவானவன், உருவமே கிடையாது. நம்ம இறைவனை ஞானத்தின் மூலமாக ஒளி வடிவில் காணலாம். இறைவன் என் அப்படிங்கிற ஒரு ஒளியை போட்டு காட்டிடுவாங்க. இதைத்தான் நானும் சொல்றேன், எல்லா மதமும் சொல்லுது, இயற்கையும் சொல்லுது. அப்போ ஞானத்தின் மூலமா உறந்த விநாயக பெருமான் அப்படின்னா தாய் தந்தை பிறந்த பூர்வீகத்தை சுற்றினால் நவ கிரகத்தின் தோஷத்தில இருந்து எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த தோஷமா இருந்தாலும், உங்க வீட்டுல என்ன பிரச்சனையா இருந்தாலும் பூர்வீகம் அதே அப்ப 8 அடி குட்டி 16 அடி. சந்தேகம் இருந்தா 49வது பதிவை இதே சேனல்ல முழுசா பாருங்க, தெளிவா எடுத்து சொல்லியிருப்பேன். உங்களுக்கு தாய் தந்தை பூர்வீகத்தை சுற்றினால் நவ கிரகத்தின் தோஷம் இப்பொழுதும் இல்லை, எப்பொழுதும் உங்களை அண்டாது, நெருங்காது. வாழ்க வளமுடன்.